அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது தமிழ்க்குயில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் வந்து உங்களை சேரும். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் கடவுள் முருகனின் வடபழனி முருகனுடைய திருக்கோவில் வரலாறுடைய ஒரு சிறு பகுதியை வந்து இந்த கோவிலில் பார்க்க போகிறோம். முருகனுக்கு வந்து பல தனிச்சிறப்புகள் உண்டு. முருகன் என்றால் அழகு, முருகன் என்றால் தமிழ், அதே மாதிரி முருகன் என்றால் ஒரு பேர் இன்பம் அனைவருக்கும். அது மாதிரி வடபழனி முருகன் கோவில் வந்து பலருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. அது அந்த கோவிலுடைய வரலாறு வந்து சித்தர்களால் அந்த கோவில் வந்து உருவாக்கப்பட்டது. அது மாதிரி வந்து சித்தர்கள் வந்து ஜீவ சமாதி வந்து அந்த கோவில் அருகையில் இருக்குது. அதெல்லாமே வந்து இந்த காணொலியில் வந்து நம்ம வந்து விரிவாக பார்ப்போம். நான் போடுற காணொலிகள்லேயே வந்து மிக நீளமான காணொலியாக வந்து முதல் காணொலி வந்து இந்த வடபழனி முருகன் கோவிலோடைய இந்த காணொலி வந்து அமைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கோவில் வந்து பல சிறப்புகள் வாய்ந்ததுன்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி வந்து இந்த கோவில் வந்து மதுரை மீனாட்சி அம்மனுடைய அந்த மீனாட்சி அம்மன் வந்து இந்த கோவிலில் வந்து இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து ஆதி மூல பெருமாள் கோவில் வந்து இந்த கோவில் அருகாமையிலே இருக்குது, குளக்கரைக்கு பக்கத்தில். அது மாதிரி வந்து இந்த கோவிலில் வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்குது. இந்த கோவில் உள்ள வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு வழங்குறதுக்கு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. இந்த மாதிரி இந்த ஆஞ்சநேயர் கோவில் வந்து பாலமுருகன் கோவில்கள்லேயே வந்து இல்லாதது, இது இல்லாத கோவில் வந்து இந்த வடபழனி முருகன் கோவிலில் தான் இருக்குது. அது மாதிரி வந்து இந்த முருகன் கோவிலுக்கு வந்து பல சிறப்புகள் உண்டு. அதாவது வந்து பழனிமலை முருகன் வந்து எப்படி நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறாரோ அது மாதிரி வந்து இங்கேயும் வந்து தண்டாயுதபாணி வந்து நின்ற கோலத்தில் வந்து காட்சி அளிக்கிறாங்க. அதுக்கு வந்து பேர் வந்து பாவாடம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதாவது வந்து நின்ற கோலத்தில் வந்து பாதரட்சை அணிஞ்சு வந்து இந்த வடபழனி முருகர் கோவிலில் வந்து காட்சி அளிக்கிறாங்க. அதுபோல் வந்து கிட்டத்தட்ட வந்து 7000த்துக்கு மேற்பட்ட வந்து திருமணங்கள் வந்து அதிகமாக வந்து இந்த கோவிலில் வருடத்துக்கு 7000த்துக்கு மேற்பட்ட திருமணங்கள் வந்து இந்த கோவிலில் வந்து நடக்குது. அதுபோல் வந்து இந்த கோவிலுக்கு வராத பிரபலங்களே வந்து யாருமே கிடையாது. திரையுலக பிரபலங்கள்லேருந்து எல்லாருமே வந்து இந்த கோவிலுக்கு வந்து வந்திருக்கிறாங்க, வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த கோவிலுடைய ஒரு சிறு தகவல்கள் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கோவில் வந்து அதிகாலை வந்து 5 மணிக்கே திறந்துடுறாங்க. அதிகாலை 5 மணிக்கு திறந்து 12:30 மணி வரைக்கும் இருக்குது. அதுபோல் வந்து மாலையில் வந்து 4 மணிக்கு இந்த கோவில் திறந்து வந்து இரவு 9 மணிக்கு வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த சில சிறப்பு நாட்கள்னு இருக்குது. அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இந்த கோயில் வந்து மாலையில் வந்து 3 மணிக்கே திறந்து 9:30 மணிக்கு மூடிடுறாங்க. அது மாதிரி வந்து வெள்ளிக்கிழமை வந்து 4 மணிக்கு தொடங்குற கோவில் வந்து 9:30 மணி வரைக்கும் வச்சுருக்கிறாங்க. அதுபோல் வந்து இந்த கோவிலில் வந்து பூஜை வந்து எப்படி செய்கிறாங்கனாக்கா 5:30 மணிக்கு, 5 மணிக்கு கோவில் திறக்கிறத வந்து 5:30 மணிக்கு வந்து திருப்பள்ளி பூஜை வந்து நடக்குது. 1 மணி நேரம் கழித்து அதே மாதிரி வந்து 6:30 மணிக்கு வந்து காலசந்தி பூஜைன்னு வந்து ஒன்று நடத்துகிறாங்க. அதோட வந்து 11 மணிக்கு வந்து உச்சிக்கால பூஜை வந்து இந்த கோயிலில் நடத்துகிறாங்க. அதோட வந்து 12 மணிக்கு கோவில் வந்து 12:30க்கு வந்து நட சாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாலையில் திறந்துட்டு மாலையில் 4 மணிக்கு திறக்கிறத வந்து 5 மணிக்கு வந்து சாயரச்சை பூஜை வந்து நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இரவு நட சாத்துற நேரத்தில் வந்து அர்த்தஜாம பூஜை நடத்தி இந்த கோயிலை சாத்த.
வடபழனி கோவிலை பொறுத்த வரைக்கும் பேருந்து வசதி மற்றும் ரயில் வசதி வந்து மிக அருகாமையிலே கிடைக்குது. வடபழனி கோவிலுக்கு வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உடனே வந்து வடபழனி கோவிலுக்கு உள்ளே வந்த பிறகு நம்ம நேராக வந்து உள்ளே போகக்கூடாது. இந்த கோவில் வாசப்படிக்கு பின்புறம் வந்து இந்த கோவில் உருவாக்குன சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. அந்த ஜீவசமாதியோடைய தரிசிச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த கோவில் உள்ளே போகணும். அதுதான் வந்து மிக மிக நண்பு. வாங்க நம்ம அந்த ஜீவசமாதியை பார்க்கலாம். இந்த கோவிலுக்கும் பின் சைடு பின்னாடி சைடு இதுதான். இங்கே வந்து அந்த ஜீவசமாதி இருக்குது. இது எங்கேனாக்கா பாருங்கள், அழகிரி நகர். அப்படியே நேராக போக வேண்டியதான். அதாவது கோவிலேருந்து ஒரு 2 நிமிஷம் தான் நடக்கணும். அங்கேருந்து பக்தவச்சலம் காலனி, அந்த காலனிக்கு எதிர்க்க வந்து ஒரு சந்து போகும். அதான் இதுதான் நம்ம கோவிலேருந்து வர வழி. அப்படியே திரும்பினீங்கனாக்கா எதிர்க்க தோ ஒரு சந்து போகுது பாருங்கள். இந்த சந்துலேருந்து ஒரு நிமிஷம்தான் வந்து நடக்கணும். இந்த சந்துலேருந்து ஒரு நிமிஷம் நடந்தீங்கனாக்கா இந்த கோவில் உருவாக்குன சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குது. இதுதான் அந்த ஜீவசமாதி. இந்த கோவில் உருவாக 3 சித்தர்கள் வந்து காரணமாக இருந்திருக்காங்க. அவங்களுடைய ஜீவசமாதி தான். அதாவது வந்து அண்ணா சுவாமிகள், ரத்ன சுவாமிகள், பாக்கியலிங்க சுவாமிகள்னு 3 சுவாமிகள். அவங்களுடைய வரலாறு வந்து பின்னாடி நான் சொல்கிறேன். இது வந்து அவங்க சித்தர்களுடைய ஜீவசமாதி. இங்கே யாருமே வந்து தெரிய மாட்டுது இதுதான்ட்டு. அதனால் கோவிலுக்கு வந்துட்டு உடனே போயிடுறாங்க. ஆனால் அது தப்பு. முதல்ல கோவிலுக்கு வரவங்க இந்த ஜீவ சமாதியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் கோவில் உள்ளே போனாக்கா ரொம்ப ஒரு புண்ணியம் கிடைக்கும். பாருங்கள், 3 சித்தர்களோட ஜீவசமாதி இது உள்ளே இருக்குது. இங்கே தான் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. வாங்க இப்போ கோவிலோட வரலாறு அங்கே போய் பார்க்கலாம். அடுத்தது இந்த இடம் முக்கியமானது, பெருமாள் கோவில். அதாவது கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ அந்த ஜீவசமாதி எப்படி பார்த்தீங்களோ அது மாதிரி வந்து ஜீவசமாதி அந்த பின் சைடு இருக்குது. இது கோவில் முன் சைடையே வந்து கோவில் முன்னாடியே அருகாமையே பக்கத்துலேயே இருக்குது இந்த பெருமாள் கோவில். இந்த பெருமாள் கோயில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த கோவில் உருவாகிறதுக்கு முன்பே வந்து இந்த பெருமாள் கோவில் வந்து உருவாயிடுச்சு. இந்த பெருமாள் கோவில், இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னாக்கா வடபழனி கோவிலில் வந்து மிகவும் வந்து புகழ் வாய்ந்தது வந்து இந்த குளத்தை சொல்லுவாங்க. இது வரைக்கும் பாருங்கள், வடபழனி முருகன் கோவிலோடைய குளம் அப்படின்னு வந்து இது சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே வந்து இந்த குளம் வந்து அந்த பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான குளம். அதாவது வடபழனி முருகன் கோவிலுக்கு சொந்தமான குளம் வந்து இது கிடையாது. இந்த குளம் வந்து பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான குளம், பெருமாள் கோயில் குளம் இது. ஆனால் பின்னாடி அது எல்லாருமே வந்து மறந்து யாருக்கும் தெரியாமல் போயிடுது. இது வந்து எல்லாருமே கேட்குறவங்க வந்து வடபழனி முருகன் கோயிலுடைய குளம், வடபழனி முருகனோட குளம் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மை வந்து இந்த குளம் வந்து அந்த பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான குளம். ஏன்னா பெருமாள் கோயில் தான் இது பக்கத்தில் இருக்குது. வடபழனி முருகர் கோவில் தோன்றுவதற்கு முன்பே இந்த பெருமாள் கோவிலும் இந்த குளமும் வந்து பழைய காலத்துலேருந்து இருந்துச்சு. அது வந்து பல பேருக்கு வந்து தெரியாது. நாம் வந்து முத முத வந்து இதை வந்து சொல்கிறோம். இந்த குளத்தை வந்து மிகவும் தூய்மையாக அழகாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கிறாங்க கோவில் நிர்வாகம். செவ்வாய்க்கிழமை ஆனால் குளத்தை திறந்து வைப்பாங்க. எல்லோரும் பக்தர்கள் உள்ளே போயிட்டு குளத்து நீர் எடுத்து தலையில் போட்டுக்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து நடக்கிறது. வாங்க இப்போ கோவில் உள்ளே போவோம். கோவில் உள்ளே போயிட்டு வர்றதுக்கு வந்து 4 வழி இருக்குது. அதாவது 4 கோபுரம். 4 கோபுரம் எந்த பக்கம் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு நீங்கள் எந்த பக்கம் இருந்து வந்தாலும் இந்த கோவில் உள்ளே போயிடலாம் கோபுர தரிசனத்தோடு. அதே மாதிரி கோபுர தரிசனம் பார்க்குறது வந்து கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எந்த பக்கம் இருந்து வந்தாலும் கோபுர தரிசனம் பார்த்துட்டே வரலாம். கோபுர தரிசனம் வந்து ரொம்ப சிறந்தது. அப்படியே பார்த்து கோவில் உள்ளே நம்ம போக வேண்டியதான். இந்த அங்காள பரமேஸ்வரன் ஆலயம் வந்து அந்த குளக்கரைக்கும் எதிர்க்கையே இருக்குது. இந்த கோவிலை உருவாக்குன சித்தர்கள் சொன்னல, அந்த சித்தர்கள் 3 பேருடைய வரலாறு வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த கோவில் வந்து உருவாக முக்கியமான காரணம் வந்து அண்ணா சுவாமிகள். இந்த கோவில் உள்ளே வந்து என்ன ஒரு சிறப்பு என்னென்னா, மீனாட்சி தரிசனமும் இருக்குது, அண்ணாமலையார் தரிசனமும் இருக்குது, ஆஞ்சநேயர் தரிசனமும் இருக்குது. இப்போ நம்ம எப்படி வெளியில் அங்காள பரமேஸ்வரி தரிசனமும் பெருமாள் தரிசனமும் பார்த்தோமோ அது மாதிரி வந்து உள்ளே வந்து மீனாட்சி தரிசனம், அண்ணாமலையார் தரிசனம், ஆஞ்சநேயர் தரிசனம்ன்ட்டு வந்து உள்ளே இருக்குது. அது மாதிரி வந்து பள்ளியறை தரிசனம் வந்து இந்த கோவிலில் வந்து தினமும் நடக்கும். பழனிக்கு நிகரான கோவில் இது. அதனால தான் வடபழனிக்கு போக முடியாதவங்க வந்து இது சாரி தென்பழனிக்கு போக முடியாதவங்க வந்து இந்த வடபழனியை நோக்கி வருவாங்க. அதுபோல் இங்கே இருக்கிற அத்தி மரத்தை 9 முறை சுற்றி வந்தால் சுக்கிரன் அம்சம் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த செவுத்துல இருக்கிறதுலாம் இந்த கோவிலோடைய தல வரலாறு. பொறுமையாக வந்து நம்ம இந்த கோவிலுக்கு வந்து நின்று படிக்கலாம். இந்த கோவில் வந்து எப்படி உருவானது, யாரால் உருவானது, எந்தெந்த காலகட்டத்தில் யார் யார் என்னென்ன வந்து இந்த கோவிலுக்கு நன்மைகள் செய்திருக்கிறாங்க முதற்கொண்டு வந்து இங்கே வந்து ஓவியமாக தீட்டி வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து முதலாவதாக சொன்ன மாதிரி வந்து அண்ணா சுவாமிகள் அவர்களுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து தீவிர முருகர் பக்தர். இவர் அடிக்கடி திருத்தணி கோவிலுக்கு போயிட்டு வர்றது வந்து வழக்கம். இவருக்கு வந்து ஒரு தீராத வயிற்று வலி இருந்தது. அதாவது வந்து அண்ணா சுவாமிகள் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஐயாவுக்கு வந்து தீராத வயிற்று வலி ஒன்று இருந்தது. அப்போ வந்து திருத்தணி முருகரை பார்த்து தன் மனம் உருகி வந்து வேண்டிக்கிட்டார் தனது குறை போக்குறதுக்கு. அப்போ வந்து அந்த இதில் வந்து அந்த கோவத்தில் வந்து தன்னுடைய நாக்கை அறுத்து வந்து திருத்தணி முருகனுக்கு வந்து காணிக்கையாக கொடுத்துருக்கிறாரு. இதை பார்த்து மனம் உருகிய முருகர் வந்து அவருக்கு வந்து அருள்வாக்கு கூறும் ஒரு சக்தியை கொடுத்துருக்குறாங்க. அதன் பிறகு பழனி மலைக்கு சென்று வரும்போது வந்து ஒரு முருகர் படம் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. வாங்கிட்டு வந்து இங்கே இருக்கிற இந்த இடத்துல வந்து ஒரு கூரை கொட்டை அமைச்சு அந்த படத்தை அந்த ஃபோட்டோவை வச்சு வந்து பூஜிக்க ஆரம்பித்தாங்க. பின்னாடி வந்து எல்லோரும் வந்து ஐயா கிட்ட வந்து குறை கேட்க வரும்போது வந்து குறைகள் பார்த்த உடனே வந்து நிவர்த்தி செய்ய ஆரம்பித்தார். அதனால் வந்து குறைகள் வந்து இவர் குறை தீர்க்க ஆரம்பிக்கும் போது வந்து எல்லா குறைகளும் வந்து தீர ஆரம்பித்த பிறகு வந்து கூட்டம் அதிகமாக ஆரம்பித்தது. அண்ணா சுவாமிகள் அப்படின்ட்டு வந்து நான் சொல்கிறவங்க வந்து சொல்கிற பேர் வந்து அண்ணா சுவாமி நாயக்கர் சுவாமிகள் தான் வந்து சொல்லுவாங்க. நான் வந்து அண்ணா சுவாமிகள்னு சொல்லிட்டு வரேன். அடுத்தது வந்து ரத்தின சுவாமி, அதாவது ரத்தின நாயக்கர் சுவாமிகள்ன்ட்டு வந்து ரெண்டாவது ஒருத்தர் வந்து மளிகை வியாபாரம் வந்து இந்த பகுதியில் வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. அவர் வந்து தீவிர ஐயா அண்ணா சுவாமிகள் மீது வந்து ஒரு பற்று கொண்டு அவர் கூடயே வந்து பயணப்பட்டிருக்கிறார். அவரும் வந்து பிற்காலத்தில் வந்து குறி சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அவர் குறி சொல்கிறது எப்படின்னாக்கா வந்து முள் ஆணி அடித்த முள் பாதத்தில் ஏறி நின்று தான் வந்து குறி சொல்லுவார். அதுபோல் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பல சிறப்புகள் என்னென்ன வந்து 150 வருடங்களுக்கு முன்பு வந்து ஒரு சின்ன கூரைக்கொட்டால் ஆரம்பித்த இந்த கோவில் வந்து 1920வது வருஷத்தில் தான் வந்து புதுப்பிக்கப்பட்டு ராஜகோபுரம் எழுப்பி இந்த கோவில் வந்து சிறப்பு செய்யப்பட்டது, கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அண்ணா சுவாமிகள் இறந்து கொஞ்ச நாள் வந்து இந்த கோவிலை வந்து நிர்வகிக்க ஆள் இல்லை அப்படின்ற சமயத்தில் தான் வந்து ஐயா ரத்னசுவாமி நாயக்கர் வந்து இந்த பொறுப்பை எடுத்து வந்து இவர் பணிகளை மேற்கொள்ள ஆரம்பித்தார். இவருக்கு பிறகு தான் வந்து பாக்கியலிங்க சுவாமிகள். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி வந்து இவர்களுடைய ஜீவசமாதி தான் வந்து முன்னாடி அங்கே பின்னாடி இருக்குது. நம்ம இந்த கோவிலுக்கு வரவங்க வந்து மொத மொத வந்து அந்த ஜீவசமாதியை வந்து தொழுதுட்டு வந்து இங்கே வர்றது தான் வந்து சிறந்தது.
பழனியில் முருகர் எப்படி இருக்கிறாரோ அது மாதிரி தான் இங்கேயும் நின்ற கோலத்தில் காட்சி தர. மார்கழி மாத தெய்வ வீதி உலா வந்து இந்த கோவிலில் நடக்கும். அதாவது நடை 5 மணிக்கு திறப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். திறந்த பிறகு வந்து இந்த வீதி உலா வந்து தரிசனம் முடிஞ்சு கோவில் உள்ள சாமியை எடுத்துகிட்டு போயிட்டு வைப்பாங்க. அந்த வீதி உலாவை வந்து அதிகாலை 5 மணிக்கு வந்து நேயர்களான உங்களுக்கு வந்து நேரடியாகவே அதே அந்த இசையோடையே காட்டணுன்றதுக்காக தான் இந்த காணொலியை வந்து அதிகாலையில் வந்து பதிவு செய்திருக்கிறேன். வாங்க அந்த காணொலியை வந்து நேரடியாக பார்த்து நீங்களும் அந்த தெய்வ தரிசனத்தை வந்து பாருங்கள். இசை அதிலே வர்றது தான்.
செங்கமல பொற்பாதம் தரும் சேவகனை அங்கன்னதை செய் அடியும் கொட்காரமுதை தங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூங்குழல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றெறிஞ்சும் பின்னோர் முனியின் மணித்தொகை வீரற்றார் போல் தன்னார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி ஒழுங்கி தாரகிகள் தாமகள பெண்ணாகி ஆனாய் அழியாய் பிறங்கொழிதே பின்னாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார முதவுமாய் நின்றான் கடல் பாடி பின்னே பூம்புணல் பாய்ந்தாடே பாவாய். புகையர் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் மச்சத்தான் தங்கள் பெருமாள் உனக்கும் துணை தூங்கில் எங்கும் நண்பர் அண்ணா போற்றியா மார்கழி நீராடேலோர் எம்பாவாய்.
இந்த கோவிலுக்கு வராத திரையுலக பிரபலங்களே கிடையாது. நம்ம வந்திருக்க நேரத்துலையும் வந்து சுந்தர் சி, குஷ்பு 2 பேருமே வந்து வந்திருக்கிறாங்க. அதாவது சினிமாவில் இருக்கிற பிரபலங்களும் சரி, சினிமாவை நோக்கி படையெடுக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. அது மாதிரி வந்து நம்மளும் வந்து வாழ்க்கையில் வந்து இந்த கோவிலுக்கு வந்து ஒரு தடவை அவசியம் வந்தே ஆகணும். ஏன்னா அவ்வளோ சிறப்பு வாய்ந்த முருகன் கோவில் வந்து இந்த வடபழனி முருகன் கோவில். அதாவது சித்தர்களால் உருவாக்கப்பட்டு, சித்தர்களால் பூஜிக்கப்பட்டு, சித்தர்களின் அருள் வாக்கு சொல்லி வழங்கின இடம் வந்து இந்த வடபழனி முருகன் கோவில். அதனால் நண்பர்களே, அவசியம் வந்து வடபழனி முருகன் கோவிலுக்கு நம்ம வாழ்வின் ஒரு முறையாவது வந்தே ஆகணும். என்ன நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த காணொலி பிடிச்சிருந்தாக்கா வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
நம் மதகஜ ராஜாவுக்கு வாழ்த்துக்கள்.
உங்களுடைய ஆதரவால் தான் வந்து நம்ம புதிய புதிய காணொலி போடுவோம். நன்றி, வணக்கம்.